வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு, மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
தீர்மானத்தை முன்மொழிவதற்காக அன்புக்குரிய சகோதரர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் சலிமுல்லா கான் அவர்களை தீர்மானத்தை முன்மொழியுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தீர்மானம் ஆறு. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரின் கொடிய கருத்து. குடியரசு துணைத் தலைவர் என்ற அரசியல் சாசன பொறுப்பில் உள்ள திரு ஜெகதீப் தன்கரின் அவர்கள் பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளர் போல் செயல்பட்டு வருவது நாட்டுக்கே பெரும் அவமானமாக உள்ளது. இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புதுதில்லியில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய ஜெகதீப் தன்கரின் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து மதச்சார்பின்மை, சமூக உடைமை, சோசியலிசம் ஆகிய சொற்களை நீக்க வேண்டும் என்று பேசியுள்ளார். நமது நாட்டை ஒரு மதவாத நாடாக்கும் கொள்கைக்கு எதிராக மதச்சார்பின்மை, சகும சமூக உடைமை ஆகிய சொற்கள் அரசியல் அமைப்பு சட்டத்தின் முகப்பில் இருப்பதை பொறுக்க முடியாமல் இக்கருத்தை ஜெகதீப் தன்கரின் பேசியுள்ளது வன்மையாக இந்த மாநாட்டு மூலமாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது.